بسم الله الرحمن الرحيم.
الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله ثم الحمد لله. ஒரு மனிதர் வாழ்கின்றார். அவர் பிறந்த பிறந்ததிலிருந்து அவர் வாழ வாழ்நாள் முழுவதும் வாழ்கிறார். பிறகு இறந்து விடுகிறார். இறந்தவுடன் அவர் கபரில் வைக்கும் போது அவர் என்ன நிலைமை என்று நாம் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஹதீஸில் கூறுகிறார்கள், யத்பவுல் மையத்த சலாசத்துன், ஒரு ஒரு மையத்தை மூன்று விஷயம் பின்தொடரும். ஃபயர்ஜிஉ இஸ்னானி, இரண்டு திரும்பிவிடும். வயபகா மா வாஹிதுன், ஒரே ஒரு விஷயம் மட்டும் மீதமாக இருக்கும். யத்பவு அஹ்லுஹு வ மாலஹு வ அமலுஹு, ஒருடைய ஒரு மையத்தைக்கு மூன்று விஷயம் பின்தொடரும். அவருடைய குடும்பமும் அவருடைய செல்வமும் அவருடைய அமலும் ஒரு மையத்தை பின்தொடரும். ஃபயர்ஜிஉ அஹ்லுஹு வ மாலஹு, அந்த மையத்திடம் இருந்து செல்வமும் குடும்பமும் திரும்பிவிடும். வா எபுகா மா அமலுஹு, அவருடைய அமலு மட்டும் மீதமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் கூறுகிறார்கள். அதே போல் ஒரு மனிதர் இறந்து விட்டார் என்றால் அவருடைய சொத்தோ இல்லை உறவினர்களோ கூட இருப்பதில்லை. அவர் செய்த அமல்தான், அவர்கள் செய்யக்கூடிய சிறு சிறு அமல்கள் தான் அவர் வைத்த பின்னாலும் அவர்கள் நிரந்தரமாக இருக்கும். அதற்கு ஒரு உதா அதற்கு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், ஒருவர் இறந்து விட்டார் என்றால் அவருக்காக குடும்பத்தார்களோ இல்லை உறவினர்கள் கடைசியில் ஒரு கை மண்பிடியை தான் போட முடியும். பிறகு அவர்களுக்காக செய்யக்கூடிய துவா தான் கடைசி வரை நிலைத்திருக்கும், நிரந்தர அமலாக இருக்கும். இன்னும் ஒரு மனிதர் அவர் வாழ்நாள் முழுவதும் எவ்வளவோ செல்வம் சேர்த்திருந்தாலோ எவ்வளவோ செல்வம் சேர்த்திருந்தாலும் அது அதில் வைக்க முடியாது, அது கபரிலே வைக்க முடியாது. அதற்காக தான் அல்லாஹ் இக்பால் அவர்கள் கூறுவார்கள், மனிதனே, நீ இறந் நீ இறந்து விட்டாய் என்றால் கபரிலே கபர் துணியிலே ஜோப்பு இருக்காது, உன் கபரிலே அறை இது உன் செல்வத்தை வைப்பதற்கு அறை இருக்காது, உன்னுடைய செல்வத்தை எங்கே வைப்பாய் என்று அல்லாஹ் இக்பால் அவர்கள் மனிதரை பார்த்து கேட்கிறார்கள். இதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் கூறுகிறார்கள், இதா மாத்தல் இன்சானு, ஒரு மனிதர் இறந்து விட்டால் இன்கத்தோ அன்ஹு வ மாலஹு இல்லா பிசலாசத்தின், மூன்று விஷயங்களை தவிர அவனுடைய அமல்கள் எல்லாம் வெட்டப்படும். அதில் ஒன்று சதகத்துல் ஜாரியா, நிரந்தர தர்மம். வயில்மு யன்ஃபவு பிஹி, அவனுக்கு பயன் தரக்கூடிய கல்வி. வலதுன் சாலிஹுன் எதுலஹு எத்துலஹு எத்துலஹு, பெற்றோர்கள் துவா செய்யக்கூடிய நல்ல குழந்தை. இந்த மூன்றும் தான் ஒரு ஒரு மனிதர் கபூரில் இருக்கும்போது நிரந்தர அமலாக இருக்கும். அது சதகத்துல் ஜாரியா என்று ஏழு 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 விஷயத்தில் சொல்லப்படுகிறார்கள். ஒன்று, ஒரு மனிதர் பள்ளியாசலை கட்டி கொடுப்பதும். இரண்டாவது, ஒருவர் பொது மக்களுக்காக பொதுவாக கிணறு வெட்டுகிறார். மூன்றாவது, ஒருவர் மதரசா கட்டி மதரசா கிதாப்களை வாங்கி கொடுப்பது. நாலாவது, குரான் குரான் வாங்கி கொடுப்பது. ஐந்தாவது, வழிபோக்கர் அவர்களுக்கு இடம் கட்டி கொடுப்பது. இதுதான் சதகத்துல் ஜாரியா என்று சொல்கிறார்கள். இது ஒரு மனிதர் இறந்த பிறகும் அவருக்கு இதோட இதனுடைய நன்மை வந்து கொண்டே இருக்கும். இதற்கு ஒரு சம்பவம், மதீனா நகரிலே தண்ணீருக்கு பஞ்சம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்பொழுது ஒரு யூதர் கையில் ஒரு யூதரிடம் ஒரு பெரிய கிணறு இருக்கிறது. அந்த கிணறில் அவன் தனது சுய சுய தேவைக்காக மட்டும் வைத்துக் கொண்டிருக்கிறான், மக்களுக்கு தரா மக்களுக்கு கொடுக்காமல் இருக்கிறான். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதரிடம் போய் அந்த கிணறை விலை பேசுகிறார்கள். விலை பேசின பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, இந்த கிணறை நீங்கள் வாங்கி விடுங்கள் என்றார்கள். அதே போல் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாங்கி விடுகிறார்கள். வாங்கி தனது தேவைக்கில்லாமல் யூதர்களுக்கும் சரி முஸ்லிம்களுக்கும் சரி மற்ற மதத்தை அனைவருக்கும் பொது நிலமாக அந்த கிணறை அர்ப்பணித்தார்கள் என்றால் இந்த நன்மை சதகத்துல் ஜாரியா நிரந்தர நன்மையாக வந்து கொண்டே இருக்கும். இதே போல் இன்னொரு சம்பவம், பனு இஸ்ராயீல் காலத்திலே இன்னொரு சம்பவம். ஒரு மனிதர் தன்னுடைய செல்வத்தை தனது அனைத்து செல்வத்தையும் வைத்து ஒரு பள்ளியாசலை கட்டிவிடுகிறார். பள்ளியாசலை கட்டிவிட்டு பிறகு அவர் ஒரு நாள் தூங்கும் போது அவருக்கு ஒரு கனவு வருகிறது. அந்த கனவிலே அவர் சொர்க்கத்தை காண்கிறார். சொர்க்கத்தில் ஒரு ஒரு பெரிய மாளிகை ஒன்று பார்க்கிறார். அந்த மாளிகை பார்த்தால் இவருடைய பெயர் பதிந்திருக்கிறது. இன்னொரு அதே போல் ஒரு மாளிகை இருக்கிறது. அந்த மாளிகையை பார்த்தால் ஒரு ஏழை ஏழை பெண், அந்த பெண் பெயர் போட்டிருக்கிறது. இதை பார்த்துவிட்டு பிறகு அந்த மனிதர் கனவிலிருந்து விழுந்துகிறார். விழுந்த பிறகு அந்த பெண்ணிடம் போய் கேட்கிறார், நான் நீ என்ன அமல் செய்திருந்தாய்? உன்னுடைய உனக்காக ஒரு மாளிகை சொர்க்கத்தில் கட்டப்பட்டு கொண்டிருந்ததை நான் பார்த்தேன், நீ என்ன அமல் செய்து கொண்டிருந்தாய் என்று கேட்கும் பொழுது அந்த பெண் கூறுகிறாள், நான் நடந்து வந்து கொண்டிருந்தேன், வந்து வந்து கொண்டிருக்கும்போது இந்த பள்ளியாசல் கட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இந்த பள்ளியாசல் தேவைப்படும் என்று நான் வைத்திருந்த ஒரு கூடையை வைத்து கொண்டு சென்றேன். அதன் அதுதான் நான் செய்தேன் என்றார். அதே போல் அல்லாஹ் தஆலா செல்வத்தை பார்ப்பதில்லை, நாம் செய்யக்கூடிய அமல்களை தான் பார்க்கிறான். இரண்டாவது இல்மு யன்தஃபிஉ பிஹி, பயனுடைய இல்மு. இதுவும் நம் கபர் வைத்த பிறகு நிரந்தரமாக வந்து கொண்டே இருக்கும். ஒரு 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 மனிதர் ஒருவர் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு இன்னொருவர் கற்றுக் கொடுக்கிறார். இன்னொரு இந்த மாதிரி போய்கொண்டே இருக்கும் பொழுது அவர் இறந்த பிறகும் இன்னும் கல்வி கற்றவர்கள் கற்றுக்கொண்டிருக்கும் அனைத்து நன்மையும் அந்த மனிதருக்கு வந்து இருக்கிறது. மூன்றாவது விஷயம் வலதுன் சாலிஹுன் எத்து உலகு, பெற்றோருக்கு துவா செய்யக்கூடிய நல் குழந்தை. இந்த இதற்கு உதாரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டுவதற்கு உதவி செய்வதுடன் இல்லாமல் தனது தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு துவா செய்கிறார்கள். இதே போல் அல்லாஹ் தஆலா இதையும் திருக்குர்ஆனில் கூறி கூறுகிறான். இன்னொரு சம்பவம் காட்டுகின்றான். பெற்றோருக்கு மாறு செய்யக்கூடிய குழந்தை குழந்தைக்கு உதாரணமாக காட்டுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலிலே இருக்கும்பொழுது புயல் அடித்துக் கொண்டிருக்கிறது. அப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் மரக்கிளையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், நீ இந்த இது கலிமாவை சொல்லிவிடு, நான் உன்னை காப்பாற்றி விடுகிறேன் என்கிறார்கள். அதுக்கு அந்த மகனார் மறுத்து விடுகிறார். பிறகு நான் கீழே விழுந்தால் நான் எப்படியாவது தப்பித்து விடுகிறேன் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாமிடம் அவர் மகனார் கூறுகிறார். அப்ப அந்த கிளை உடைந்து உடைந்து அவர் அந்த வெள்ளத்திலே விழுகிறார். அப்பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ் என் மகனை நீ பாதுகாத்துக்கொள் என்று துவா செய்கிறார்கள். அப்போது அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நேர்வழி பெற்றோர்களை தவிர வேற யாருக்கும் இது வேற யாருக்கும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்வதில்லை என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். எனவே நாம் நல்ல அமல்களை செய்து இன்னும் பயனுடைய இல்மை கற்றுக்கொண்டு பிறகு தனது பெற்றோர்களுக்கு துவா செய்யும் பிள்ளையாக ஆகுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.